நீங்க உங்க பார்ட்னர் மேல அதிக அன்பும் அக்கறையும் வச்சிருக்கீங்க. அவங்க கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்க எதையும் வெளிப்படையா உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்களா? எப்பவும் ரேடியோ மாதிரி நீங்க மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பக்கம் இருந்தும் எந்த ரியாக்ஷனும் வர்றது இல்லையா? கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆனாலும் உண்மையிலேயே அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரு, அவங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒண்ணுமே பெருசா தெரியலன்னு வருத்தமா இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா இந்த வீடியோல ஏன் உங்க பார்ட்னர் அதிகமா ஷேர் பண்றது இல்ல, அவங்கள அப்படி ஷேர் பண்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறத தான் நான் சொல்ல போறேன். என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் பீப்புள் அவங்களுடனான தொடர்பை பலப்படுத்திக்கிறதன் மூலமா எப்படி வளமான மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறத தான் கத்துத்தர்றேன். பொதுவா ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் அதிகமா பேசுறவங்களா இருப்பாங்க, இன்னொருத்தவங்க அமைதியா அதை கவனிச்சுட்டு மட்டும் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறது லைஃப்ல ஒரு பேலன்ஸ் கொடுக்க தான் செய்யும். ஆனா எப்ப இது பிரச்சனையா மாறும்னா, அதிகமா பேசிட்டு இருக்கிற ஒரு பர்சன் என்னைக்கு ஒரு நாள் நம்ம மட்டுமே தான்டா இந்த ரிலேஷன்ஷிப்ல பேசிட்டு இருக்கோம், அந்த அதர் பர்சன் கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே வரமாட்டேங்குதே, அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களே, அவங்க கிட்ட இருந்து எந்த விஷயத்தையும் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க முடியலையே அப்படின்லாம் வருத்தப்பட ஆரம்பிக்கிறப்பதான் பிரச்சனையாகுது. இது அவங்களுக்குள்ள பல கேள்விகளை எழுப்பிடும். என் கூட பேச பிடிக்கலையா, ஒருவேளை நான் இன்ட்ரெஸ்டிங்கா பேச மாட்டேங்கிறேன்னா, என்னை ஏன் அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க, ஏன் நம்பி அவங்களோட விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை அவங்களுக்கு என்னை பிடிக்கலையோ, இந்த மாதிரி பல விதங்கள்லையும் அவங்களுக்கு சிந்தனைகள் ஓட தொடங்கிரும். இது டெய்லி லைஃப்ல சின்ன சின்ன சண்டைகள்ல தொடங்கி ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளியே ஏற்படுறதுக்கு காரணமா அமைஞ்சிரும். இதுல ஆறுதலான விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே உங்க பார்ட்னர் அப்படி நடந்துக்கிறதுக்கு நீங்களும் காரணம் கிடையாது, உங்க பார்ட்னரும் காரணம் கிடையாது. உங்களை பிடிக்கலன்னோ உங்க கூட பேச பிடிக்கலன்னோ உங்க பார்ட்னர் உங்க கூட ஷேர் பண்ணாம இருக்கிறது இல்ல. அவங்களுக்கு இயற்கையாவே மற்றவங்களோட அதிகமா ஷேர் பண்ற பழக்கம் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை அவங்க இன்ட்ரோவர்ட்டா இருக்கலாம். Introverts பொதுவா தனிமை விரும்பிங்க. இவங்களுக்கு தனியா டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் ரொம்ப பிடிக்கும். உங்க பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்பாங்க, அதுக்கு தேவையான சொல்யூஷன்ஸ் கூட தருவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வர்றப்போ அவங்களுக்கு தனியா போய் உட்காந்து சிந்திச்சு அவங்களே தான் ஒரு தீர்வு காணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு அதிகமா பேசுறதுங்கிறது பிடிக்காது. சப்போஸ் ஏதாவது நிகழ்ச்சிகளை கலந்துக்கணும், இல்லை யார்கிட்டயாவது ரொம்ப நேரம் பேசணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்ததுன்னா அவங்க சீக்கிரமாவே சோர்வடைஞ்சிருவாங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா என் லைஃப்ல இருந்தே நான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வீட்டுல பர்த்டே பார்ட்டிக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. நானும் போயிருந்தேன். சந்தோஷமா சகஜமா தான் பேசிட்டு இருந்தேன். பட் என்னன்னா நேரம் ஆக ஆக நல்லா பேசிட்டு இருந்தேன் எனக்கு டக்குன்னு எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. அதுக்கு மேல என்னால ஒரு வார்த்தை கூட அங்க பேச முடியல, ரொம்பவே சைலண்ட் ஆயிட்டேன். இது என்னவாயிடுச்சுன்னா, என்னை கூப்பிட்டு இருந்த அந்த ஒரு ஃப்ரெண்டுக்கு ரொம்ப எம்பாரசிங் ஆயிடுச்சு. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, காமெடியா அவங்க சொன்ன ஏதோ ஒரு விஷயம் தான் என்னை ஏதோ அஃபெக்ட் பண்ணிடுச்சு, அதனாலதான் நான் இப்படி அமைதியா இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதனால அவங்க திரும்ப திரும்ப வந்து என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இந்து, ஏன் நான் சொன்னது எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டீங்களா, I'm sorry அப்படி இப்படின்னு என்கிட்ட வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையில அங்க நடந்தது என்னன்னா, ரொம்ப நேரம் எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருந்ததுனால என்னோட எனர்ஜி தான் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதனால நான் ரொம்ப குவாய்ட் ஆயிட்டேன். நான் எவ்வளவுதான் விளக்கங்கள் சொன்னாலும் அவங்க அந்த காரணங்கள் எதையுமே ஏத்துக்கிறதா இல்லை. இது எங்களோட ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விரிசலையே ஏற்படுத்திச்சுன்னு சொல்லலாம். இப்படிதான் இன்ட்ரோவர்ட்ஸோடைய பிஹேவியரை நிறைய பேரு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்கள தூரத்துல இருந்து பாக்குறவங்க பொதுவா நினைக்கிறது என்னன்னா, அவங்க ரொம்ப திமிரு பிடிச்சவங்க, அவங்களுக்கு அடுத்தவங்க மேல அன்போ அக்கறையோ இருக்கிறது இல்ல, ரொம்ப செல்ஃபிஷ், தன்னை பத்தி மட்டுமே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாம் தப்பான புரிதல்கள் இந்த சமூகத்துல introverts பத்தி இருக்கு. உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்டையும் இதே குவாலிட்டிஸை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு இன்ட்ரோவர்ட்டுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு introvert partner கிட்ட போய் நீ என் கூட அதிகமா ஷேர் பண்ண, என் கூட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண, நான் கூப்பிடுற இடத்துக்குலாம் வா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் உறவுக்காரங்க எல்லார்கிட்டயுமே கலகலன்னு பேசு, இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்கன்னா நீங்க உண்மையிலேயே அவங்கள அதிக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாக்குறீங்க. இது அவங்கள உங்களை விட்டு இன்னும் அதிகமா விலகி போக வைக்கும். அவங்கள நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா introverts கூட பழகுறது ரொம்ப ஈஸி. introverts எப்பயுமே அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கணும்னு நினைப்பாங்க. அது இல்லாதப்போ அவங்க ரொம்பவே சஃபகேட்டடா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பார்ட்னரா வர்றவங்க உன்னுடைய மொத்த ஸ்பேஸையும் டைமையும் நீ எனக்காக தான் கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறப்பதான் பிரச்சனைகள் வருது. ஏன்னா இது அவங்களால கண்டிப்பா முடியாது. அப்போ அவங்களுக்கு எப்படிதான் பேச வைக்கிறது, எப்படிதான் அவங்க மனசுல இருக்கிறத ஷேர் பண்ண வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதை தான் நான் இப்ப சொல்ல போறேன். சில பேரால இன்னைக்கு வெயில் பாறை எப்படி அடிக்குதுன்னு ஆரம்பிச்சு அதை பத்தியே ஒரு மணி நேரம் பேச முடியும். ஆனா இன்ட்ரோவர்ட்ஸுக்கு இந்த மாதிரியான பேச்சுகள்ல விருப்பம் இருக்காது. அவங்களும் மணிக்கணக்கா பேசக்கூடியவங்க தான். ஆனா அது எப்பன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களா இருக்கிறப்பதான். இப்போ என் லைஃப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஒரு introvert, என் ஹஸ்பண்ட் ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட். நான் ரொம்பவும் கம்மியா அளந்து அளந்து தான் பேசுவேன், அவர் கொஞ்சம் அதிகமாவே பேசுவாரு. எங்களுக்கு கல்யாணமான நாள்ல இருந்தே அவர் அவரை பத்தின நிறைய விஷயங்களை என் கூட ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனா நான் அந்த அளவுக்கு என்னை பத்தி அவர்கிட்ட எதுவும் சொன்னது கிடையாது. அவர் என்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டா கூட ஒன்னு ரெண்டு வார்த்தைகளை சொல்லியிருக்கிறேனே தவிர அதிக அளவுல நான் எதுவும் ஷேர் பண்ணதில்லை. கொஞ்ச நாள்லயே அவர் என்னை பத்தி ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டார். அது என்னன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அது புக்ஸ். புக்ஸ் ரீட் பண்றது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். இப்ப புக்ஸ் பத்தி பேசுறதுனா மட்டும் நான் விடாம மணிக்கணக்கா கூட பேசுவேன் அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்ச நாள்ல இருந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நாங்க சாதாரணமா பேசுறப்ப கூட நான் அவ்வளவா அதிகம் பேசல அப்படிங்கிற இடத்துல எல்லாம் அவர் எனக்கு பிடிச்ச புக்ஸுங்களை பத்தி பேச தொடங்குவாரு. கடைசியா என்ன புக்கு படிச்ச, உனக்கு இந்த ஆத்தர் ஏன் பிடிக்கும், இந்த எழுத்தாளரை ஏன் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் அது சம்பந்தமா நிறைய கேள்விகள் கேட்பாரு. புக்ஸுங்களை பத்தி மட்டும் எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலாம் தேவை கிடையாது. சும்மா ஒன்று ரெண்டு விஷயங்கள் இப்படி எடுத்து விட்டாலே போதும், நானே பேச ஆரம்பிச்சிருவேன்.
ஆரம்பிச்சிருவேன். அவர் என்கிட்ட கேள்விகள் கேட்கறதோட மட்டும் இல்லாம நான் சஜஸ்ட் பண்ண சில புத்தகங்களையும் சீரியஸா எடுத்துக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சாரு. இப்ப அவரும் படிக்கிறப்போ எங்க ரெண்டு பேத்துக்கும் காமனா பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிச்சு. அவருக்கு சின்ன வயசுல இருந்தே நாடகங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறது இதெல்லாம் ரொம்பவே பிடிச்ச விஷயமா இருந்தது. எங்க ரெண்டு பேத்துக்கும் பொதுவா கதைகள்ல ஆர்வம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதை பத்தி தொடர்ந்து அதிகமா பேச ஆரம்பிச்சோம். வீட்டுல இருக்கிறப்பவுமே ஏதாவது கதைகளை பத்தி நாங்க பேசிட்டு இருப்போம். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்புறம் தமிழ்ல கதைகள், கவிதைகள் இந்த மாதிரியும் எழுதவும் செஞ்சோம். இப்போ நாங்க பேசுறதுக்கு எங்களுக்கு பொதுவான விஷயங்கள், அதுவும் ரெண்டு பேருக்கும் பிடிச்ச விஷயங்கள்ன்றது நிறைய வர தொடங்குச்சு. இதனாலேயே பாத்தீங்கன்னா எங்க ரெண்டு பேருடைய கான்வர்சேஷன்ன்றது இன்னும் ரொம்ப டீப்பராகவும் ரொம்பவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற தொடங்குச்சு. இப்போ நான் புக்ஸ் பத்தி மட்டும் இல்லாம என்னுடைய ஆர்வங்கிறது இல்ல என்னுடைய கம்ஃபர்ட் லெவலுங்கிறது பல விதமான விஷயங்களுக்கும் பரவ தொடங்குச்சு. அதனால இப்ப என்னுடைய ஹஸ்பண்ட் கூட எனக்கு எந்த விஷயத்தை பத்தி வேணாலும் பேசலாம், எதை பத்தி வேணாலும் என்னால மனம் திறந்து பேசலாங்கிற ஒரு மனநிலைமைக்கு நான் வந்துட்டேன். இது எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம்ங்கிறது அவர் என்னுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுதான். ஸோ நீங்களும் உங்களுடைய பார்ட்னர் உங்க கூட அதிகமா ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்மையாவே பிடிச்ச விஷயம் எது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. அது ஒருவேளை டெக்னாலஜியா இருக்கலாம், போட்டோகிராஃபியா இருக்கலாம், குக்கிங், கார்டனிங், எந்த ஒரு டாபிக்கா இருந்தாலும் சரி அந்த டாபிக் என்னங்கிறத கண்டுபிடிங்க. சில சமயம் introverts பாத்தீங்கன்னா சில விஷயங்களை பிடிக்கிறது மட்டும் கிடையாது, சில சமயம் அது மேல ரொம்ப ஒரு தீவிரமாவுமே இருப்பாங்க. அப்படி இருந்துட்டாங்கன்னா இன்னும் உங்களுக்கு இந்த விஷயம் சுலபமாயிடும். ஏன்னா அவங்க தீவிரமா இருக்கிறப்போ அதை பத்தி உங்கள்கிட்ட எவ்வளவு வேணாலும் மனம் திறந்து பேச தயாரா இருப்பாங்க. உங்களுக்குள்ள அப்ப இப்படி ஒரு கேள்வி வரலாம், எனக்கு அந்த விஷயத்துல பத்தி அவ்வளவா அறிவோ இல்லைன்னா அதை பத்தின எந்த ஒரு இன்ட்ரெஸ்டுமே கிடையாது, அப்ப நான் எப்படி அவர் கூட இதை பத்தி பேசுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த விஷயம் பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா அதை பத்தி தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயே கேள்விகள் கேட்க ஆரம்பிங்க. அதை கத்துத்தர சொல்லி கேளுங்க. இது பண்ணாலே போதும், அவங்க அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க உண்மையான இன்ட்ரெஸ்டோட அவங்க கிட்ட இந்த டாபிக்ஸை பத்தி பேசணும். அவங்க உங்ககிட்ட பேச வர்றப்போ நீங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாம இங்க அங்க பாக்குறது இல்ல போனை நோண்டுறது இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க ஈஸியா ஹர்ட் ஆயிடுவாங்க. நீங்க introverts எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அவங்க ரொம்பவே சென்சிட்டிவான பர்சன்ஸ். அதனால உங்களுடைய சிறிய செய்கைகள் கூட அவங்களை ஈஸியா ஹர்ட் பண்ணிடும், காயப்படுத்திடும். உங்களுக்கு அவங்க பேசுற விஷயங்கள்ல சுத்தமா ஆர்வமே இல்லாட்டினாலும் கொஞ்சமாவது அவங்க பேசுறத கவனிக்க பாருங்க. அவங்க பேசுறப்போ அவங்க எந்த மாதிரி ஒரு எந்தூசியாசமோட ஒரு பேஷனோட அந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்கன்றத ரசிங்க. இப்போ நம்ம குழந்தைங்க வந்து ஏதாவது ஒண்ணு பேசும், அதுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பத்தி அதோடைய மழலை மொழியில ஏதாவது ஒண்ணு பேசுறப்போ நம்ம அதை ஆர்வமா தானே கவனிக்கிறோம். அந்த விஷயம் நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கல, இல்ல அது பேசுறது புரியுது புரியல, ஆனாலும் அந்த கைகளை ஆட்டி அது பேசுற அந்த அழகை நம்ம ரசிக்க தான் செய்யறோம் இல்லையா? அதே போல உங்க பார்ட்னரையும் நீங்க ரசிக்க தொடங்குங்க. உண்மையிலேயே அவங்க மேல நம்ம அபரிமிதமான அன்பு வச்சிருக்கிறப்போ இந்த விஷயங்கள்லாம் செய்யறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. அதே போல உறவுகள் விஷயத்துல பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம்ங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. நீங்க இது மாதிரி சில முயற்சிகள் செய்யறதுனாலேயே உடனே உங்களுடைய பார்ட்னர் கடகட கடகடன் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட கொட்டிடணுங்கிற எதிர்பார்ப்பை வச்சுக்காதீங்க. இப்ப என் விஷயத்துலயே இப்ப என்னுடைய ஹஸ்பண்ட் இந்த மாதிரி புக்ஸ் பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாலும் நான் உடனடியா எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேங்கிறது கிடையாது. இது ஒரு டைம் பீரியட் எடுத்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட சொல்லலாம். introverts எப்பயுமே கொஞ்சம் நிதானமான ஆளுங்க, அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்க. ஆனா உங்க ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க மனசு மாறுவாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோல நான் பேசின விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க பார்ட்னர் உண்மையிலேயே ஒரு இன்ட்ரோவர்ட்டா இருந்தாங்கன்னா இந்த சில விஷயங்களை மனசுல நீங்க வச்சுக்கிறதும் கண்டிப்பா அவசியம். முதல் விஷயம், உங்ககிட்ட அவங்க எவ்வளவுதான் நெருங்கி வந்தாலும் அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஸ்பேஸை அவங்க எப்பயுமே விரும்புவாங்க. அதை நீங்க எப்பவும் அவங்களுக்கு கொடுக்க தயாரா இருங்க. அவங்க எப்பெல்லாம் தனியா இருக்கணும், தனியா நான் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்களோ அப்ப கண்டிப்பா அவங்களுக்கு அந்த டைம் கொடுங்க. அவங்க பேட்டரிஸ் தனியா இருக்கிற அந்த சமயங்கள்ல தான் சார்ஜ் ஆகும். அதன் பிறகு அவங்களால உங்க கூட மகிழ்ச்சியா நேரத்தை கழிக்க முடியும். அப்பதான் உங்க உறவுலையும் அவங்க பாதுகாப்பா உணர தொடங்குவாங்க. ரெண்டாவது, உங்ககிட்ட என்னதான் மனம் விட்டு பேசினாலும் அவங்கள பத்தின அத்தனை விஷயங்களையும் உங்ககிட்ட சொல்லிட மாட்டாங்க. இந்த உண்மையை ஏத்துக்கோங்க. உங்களை நம்பாம அவங்க அப்படி செய்யல, ஆனா அவங்களுக்கு சில விஷயங்கள் ஷேர் பண்றதுல சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கலாம். அவங்களுடைய மன உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பு கொடுத்துதான் ஆகணும். அதை விட்டுட்டு அவங்கள ரொம்பவும் கம்பல் பண்ணி உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லி இதையும் சொல்லலாம் அதையும் சொல்லலன்னு சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க. நீங்க எப்ப கட்டாயப்படுத்தாம அவங்கள அவங்க போக்கிலே விடுறீங்களோ அவங்களுக்கு உங்க மேலான அன்பு அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும். உங்க ரிலேஷன்ஷிப் பத்தி நீங்க ரொம்ப சீரியஸா இருக்கீங்க, உங்களுடைய பார்ட்னர் உங்ககிட்ட மனம் விட்டு பேசணும்னு நீங்க ரொம்பவுமே ஆசையா இருக்கீங்க அப்படின்னா நீங்க அதுக்கேற்றபடி கொஞ்சம் எஃபர்ட்ஸும் டைமும் போட்டுதான் ஆகணும். இது உங்க ரெண்டு பேருடைய நன்மைக்காகவும் தாங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் இங்க சொல்லி இருக்கிற இந்த அட்வைஸை உங்க லைஃப்ல யூஸ் பண்ணி அதுல உங்களுக்கு ஏற்படுற அனுபவங்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அதோட உறவுகள்ல நீங்க சந்திக்கிற சில பிரச்சனைகளையும் நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லலாம். சோ அது சம்பந்தமா நான் ஃபியூச்சர்ல வீடியோஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. யாருக்காவது இந்த விஷயங்கள் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி வாழ்க்கை பிரச்சனைகளை எப்படி ஈஸியா சமாளிக்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் நான் வீடியோஸ் போடுறேன். அதனால கண்டிப்பா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.